அனைவருக்கும் வணக்கம். நான் திரைப்பட நடிகர் உங்கள் அன்பு திருப்பாச்சி பெஞ்சமின். தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து புத்தாடைகள் வாங்கிட்டு இருக்காங்க. சென்னை சில்க்ஸ்ல இன்னைக்கு அற்புதமா அமோகமா இந்த ஆடை விற்பனை தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த விதமான லாபமும் இல்லாம இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. சேலம் மக்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க எல்லாரும் இந்த தீபாவளி சமயத்துல சேஃப்டியா பட்டாசு வெடிங்க. ரொம்ப சத்தம் போடக்கூடிய, ரொம்ப அதிர்வு தரக்கூடிய பட்டாசுகளை வெடிக்காதீங்க. கம்பி மத்தாப்பு, புஷ்வானம், சங்கு சக்கரம், இந்த மாதிரி சத்தம் இல்லாத வெடிகளை வெடிச்சு சந்தோஷமா உங்க தீபாவளியை கொண்டாடுங்கன்னு சொல்லி நான் அன்பா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தயவு செய்து சொல்றேன், குழந்தைங்க பட்டாசு பக்கம் போயிடாதீங்க. பெரியவங்களை வச்சுக்கிட்டு பட்டாசு வெடிங்க அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால இந்த தீபாவளி எல்லாருக்கும் சந்தோஷமா தீபாவளி, சந்தோஷமான தீபாவளியா அமையணும்னா நீங்க சேஃப்டியா பட்டாசு வெடிங்க. சேஃப்டியா பட்டாசு வெடிக்க சொல்லி உங்க எல்லாரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். சேலம் மக்கள் அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் அன்பு திருப்பாச்சி பெஞ்சமின்.